نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في القرآن المجيد وفي كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولقد آتينا داود وسليمان علما وقال الحمد لله الذي فضلنا على كثير من عباده المؤمنين. صدق الله العظيم. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் பேரருளால் பதினைந்தாவது தராவிஹை நிறைவேற்றி பத்தொன்பது ஜுசூக்களை ஓதவும் கேட்கவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தௌஃபீக் செய்துள்ளான். மீதமுள்ள தராவிகளையும் நோன்புகளையும் சரியான முறையில் நோக்கவும் வல்லோன் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக என்ற துஆவோடு, அருமையானவர்களே, தராவியினுடைய தொடர் பயானாக குர்ஆனில் கூறப்பட்ட நபிமார்களுடைய வரலாற்று சுருக்கத்தை நாம் பார்த்து வருகின்றோம். கடந்த பதினான்கு தினங்களும் பதினான்கு நபிமார்களுடைய வரலாற்று சுருக்கத்தை நாம் பார்த்துள்ளோம். இன்றைக்கு ஏற்கனவே நாம் ஒரு நபியை பற்றிய வரலாற்றை பார்த்தோம். அவர்களுடைய மகன் தான் இன்றைக்கு நாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நபி ஆவார்கள். ஏற்கனவே நாம் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றிய வரலாறை பார்த்தோம். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகாக மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட ஆட்சி அதிகாரத்தை அல்லாஹ் கொடுத்த ஒரு நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். இன்றைக்கு கடைசியாக நாம் ஓதிய சூரத்து நம்ல் என்ற அந்த அத்தியாயத்தில் விளக்கமாக சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஒரு எறும்புக்கும் நடந்த சில நிகழ்வுகளை பற்றி அல்லாஹ் மிக அழகாக தன்னுடைய திருமறையிலே பேசி காட்டுவான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பனூ இஸ்ரவேலர்களுக்கு நபியாக அனுப்பப்படுகின்றார்கள். நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் மிகப்பெரிய பிரம்மாண்ட ஆட்சி அதிகாரம் கொடுக்கப்பட்ட ஒரு நபியாக, முதல் முதலான ஒரு நபியாகவும் இந்த உலகத்தை ஆட்சி செய்வதற்கு மிகப்பெரிய ஒரு அரசராகவும் அவர்கள் திகழ்ந்தார்கள். அவர்களுக்கு பிறகாக அவர்களுடைய மகனான சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த ஆட்சி பொறுப்பு கிடைக்கின்றது. நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஆட்சி அதிகாரத்தை விட மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஆட்சி அதிகாரம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே துஆவும் கேட்டிருக்கின்றார்கள். ரப்பி ஹபிலி முல்கல்லா யம்பகி அஹதின் மின் பஅதி, எனக்கு பிறகு இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி அதிகாரம் இந்த உலகத்தை ஆள்வதற்கு என்னை போன்று இந்த உலகத்தில் வேறு யாரும் பிறக்க கூடாது என்று துஆ செய்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்ட ஆட்சி அதிகாரம். உலகத்தை ஆண்டவர்கள், உலகத்தை முழுமையாக ஒரு கொடையின் கீழ் ஆட்சி செய்தவர்கள் சில சில நபர்கள் மட்டும்தான். அதிலே குறிப்பாக முஸ்லிம்கள் என்று சொன்னால் நபிமார்களில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் கஹ்ஃப் சூராவிலே கூறப்படுகின்ற துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தான். இன்னும் ரெண்டு பேரும் இருக்கின்றார்கள், புக்த நஸ்ர் என்று சொல்வார்கள். அவர்களுடைய புக்த நஸ்ர் என்பவரும் அதே போல கௌமு துப்பா என்ற ஒரு மனிதர். இந்த நான்கு பேர் தான் உலகத்தை ஒரு கொடையின் கீழ் ஆட்சி செய்தவர்கள். மீதம் இருக்கின்ற வரலாற்றிலே பெரிய பெரிய ஆட்சியாளர்கள் எல்லாம் இருக்கலாம், ஆனால் அவர்கள் பெரும் பகுதியை, பெரும் சாம்ராஜ்யத்தை ஆண்டிருப்பார்கள். ஆனால் முழு உலகத்தை ஆட்சி செய்தவர்கள் இவர்கள் மட்டும்தான். அதிலேயும் குறிப்பாக வரலாற்று நிரூபணமான குர்ஆனிலே அத்தாட்சியாக உள்ள ஒரே ஒரு நபி, உலகத்தை முழுமையாக ஆட்சி செய்தவர்கள் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான். அல்லாஹ் அதை பற்றி தன்னுடைய திருமறையிலே கூறுகின்றான். வாருங்கள், அந்த நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அந்த எறும்புக்கும் நடந்த ஒரு அழகான ஒரு நிகழ்வையும் அந்த சம்பவங்களையும் பார்ப்போம். ஆரம்பமாக அல்லாஹ் தன்னுடைய நபியை பற்றி பேசும் பொழுது சொல்கின்றான், வலகத் ஆத்தைனா தாவூத சுலைமான இல்மா. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நாம் கல்வி ஞானத்தை கொடுத்தோம். எப்படிப்பட்ட கல்வி ஞானம்? இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட அத்தனை ஜீவராசிகளுடைய மொழிகளையும் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அத்துப்பிடி. பறவையினுடைய பாஷையை பேசுவார்கள், விலங்குகளுடைய பாஷையை விளங்கிக் கொள்வார்கள், அவர்களால் அவர்களுடைய அவர்கள் பேசுவதையும் அது விளங்கிக் கொள்ளும். இப்படி ஒவ்வொரு ஜீவராசிகள், இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட அத்தனை பறவை ஜீவராசிகள், ஊர்வனவைகள், எறும்புகள், சின்ன சின்ன பூச்சிகள் அனைத்தினுடைய மொழிகளும் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். அல்லாஹ் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தான் என்பது மட்டுமல்ல, வகால அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஃபத்தலனா அலா கஸீரின் மின் இபாதிஹில் முஃமினீன். இந்த அடியார்களிலேயே அல்லாஹ் படைத்த தன்னுடைய மனிதர்களில் மிகச் சிறந்தவர்களாக திகழ்ந்தார்கள். அல்லாஹ்விற்கு அவர்கள் நன்றி செலுத்தும் வாழ்ந்தார், நன்றி செலுத்தியும் அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள் என்று அல்லாஹ் பாராட்டி பாராட்டியும் சொல்கின்றான். வவரிஸ சுலைமானு தாவூத் வகால யா அய்யுஹன் நாஸ் உல்லிம்னா மன்திகத் தைர் வ ஊதீனா மின் குல்லி ஷை. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சமூகத்தை பார்த்தும் அதே வார்த்தையை கூறுகின்றார்கள். நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாமிற்கு பிறகு அரசாட்சி, அரசு அதிகாரம் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கிடைத்தது. மக்களை பார்த்து பேசினார்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், எனக்கு அல்லாஹ் பறவையினுடைய மொழிகளையும் கற்றுத் தந்துள்ளான், மீதமுள்ள ஏனைய ஜீவராசிகளுடைய மொழிகளையும் எனக்கு கற்றுத் தந்துள்ளான். ஊதீனா மின் குல்லி ஷை, எனக்கு ஒவ்வொன்றினுடைய மொழியையும் ஞானத்தையும் எனக்கு கற்றுத் தந்துள்ளான் என்று அல்லாஹ் அல்லாஹ் கொடுத்த அந்த அருட்கொடையை தன்னுடைய சமூகத்திற்கு எடுத்து பேசுவார்கள். பிறகு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிகப்பெரிய பிரம்மாண்ட ஆட்சி அதிகாரத்தை கொண்டிருந்தாலும் அங்கங்க சில பகுதிகளில் சில சில ஆட்சியாளர்கள், அந்த சிற்றரசர்கள் என்று சொல்வார்கள், அவர்களை இஸ்லாத்தின் பக்கம் அழைக்கவும் அவர்களை சரணடைய வைக்கவும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் மிகப்பெரிய அவர்களுடைய பிரம்மாண்டமான அந்த படைகளை ஒன்று திரட்டுகின்றார்கள். அவர்கள் எந்த பகுதிக்கு நபியாக ஆகினார்கள் என்பதையும் நாம் பார்க்கின்றோம். பலஸ்தீனிலே தான் அவர்கள் பிறக்கின்றார்கள். நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் எப்படி பனு இஸ்ரவேலர்களுக்கு நபியாக அனுப்பப்பட்டார்களோ அதை தொடர்ந்து அதே பகுதியில் அவர்களும் இருக்கின்றார்கள். அவர்களுடைய அந்த தலைமை பீடம் அந்த பலஸ்தீனில் தான் இருக்கின்றது. திமிஷ்க் நகரம், அந்த எல்லா பூமி மட்டும் மொத்தமாக சுற்றுச்சூழல் உள்ள அந்த பகுதியில் அந்த பலஸ்தீனில பிறந்த அந்த மொத்த நகரத்தையும் தான் அவர்கள் தலைமை பீடமாக கேபிட்டலாக வைத்து ஆட்சி செய்கின்றார்கள். அங்கிருந்து படைகளை திரட்டுகின்றார்கள். மனித படையிலிருந்து அத்தனை ஜீவராசிகளுடைய படைகளையும் அந்த வரலாற்றிலே அந்த அவர்களுடைய படையினுடைய அந்த பிரம்மாண்டத்தை வர்ணித்து கூறுவார்கள். ஆரம்பத்தில் பறவைகள் எல்லாம் மேல சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய படைகள் அப்படியே நடக்கும் பொழுது பறவைகள் தங்களுடைய இறக்கைகளை விரித்து கொண்டு வெயில் படாமல் இருப்பதற்காக அந்த படையை சூழ்ந்து அப்படியே காப்பாற்றிக் கொண்டே வரும். அது ஒரு தனிப்படையாக மேலே அந்த பறவையினுடைய படை தனியாக வந்து கொண்டிருக்கும். ஒவ்வொரு படையும் காலாட்படையிலிருந்து குதிரைப்படை, யானைப்படை என்று மிருகங்களுடைய அத்தனை படைகளையும் ஒன்று திரட்டுகின்றார்கள். இப்படி ஒன்று திரட்டி அவர்கள் செல்லும் வழியில் தான் அந்த எறும்பினுடைய நிகழ்வு கூட நடக்கின்றது. அல்லாஹ் இந்த குர்ஆனிலே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை பேசும் பொழுது பல நிகழ்வுகள் இருந்தாலும் அவர்கள் பைத்துல் முகத்தஸை ஜின்களை வைத்து கட்டிய நிகழ்வை கூட அல்லாஹ் குர்ஆனிலே பேசுகின்றான். ஆனால் அது எல்லாவற்றையும் தாண்டி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் புரிந்த அந்த அருட்கொடைகளை நிரூபிக்க வேண்டும், அவர்களுக்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காக அவர்கள் படை திரட்டி கொண்டிருந்த பொழுது, படையை நடத்தி கொண்டிருந்த பொழுது செல்லும் வழியில் வெகு தூரத்தில் ஒரு எறும்பு பேசக்கூடிய அந்த பேச்சு நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காதுகளில் விழுகின்றது. அந்த எறும்பு என்ன சொன்னது? காலத் யா யா அய்யுஹன் நம்லா உதுகுலு மசாகினகும் லா யஹ்திமன்னகும் சுலைமான் வ ஜுனூதுஹு வஹும் லா யஷ்உரூன். அந்த ராணி எறும்பு மற்ற எறும்புகளை பார்த்து, எறும்பினுடைய புற்று வெகு தூரத்தில் இருக்கின்றது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படையை நடத்தி கொண்டு வருகின்றார்கள். அந்த வெகு தூரத்தில் உள்ள எறும்பு பேசுவதை அல்லாஹ் சொல்கின்றான் தன்னுடைய திருமறையில். அந்த ராணி எறும்பு மற்ற எறும்புகளை பார்த்து சொன்னதாம், புற்றுக்குள் போய் ஒளிந்து கொள்ளுங்கள், மிக விரைவில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய படைகளும் வரப்போகின்றார்கள், அவர்கள் தெரியாமல் உங்களை மிதித்து விடக்கூடும், எனவே நீங்கள் பாதுகாப்பாக உள்ளே நுழைந்து கொள்ளுங்கள், உங்களுடைய வீடுகளுக்குள் நுழைந்து கொள்ளுங்கள் என்று அந்த ராணி எறும்பு அவர்களுடைய அந்த அந்த எறும்புகளுக்கு எச்சரிக்கை செய்து அவர்களை பாதுகாப்பான பகுதிக்கு நுழைத்து செல்கின்றார்கள். அந்த நாணி எறும்பு பேசிய அந்த பேச்சு நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காதுகளில் விழுந்து நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் வந்து கொண்டிருக்கும் பொழுதே ஃபதபஸ்ஸம தாஹிகம் மின் கௌலிஹா. அந்த எறும்பின் பேச்சிலிருந்து அற்ப அல்லாஹ் தனக்கு புரிந்த அருட்கொடையை நினைத்து அவர்கள் புன்முறுவல் பூக்கின்றார்கள், சிரித்து கொண்டே வருகின்றார்கள். பிறகு தங்களுடைய படையை பார்த்து, நீங்கள் இந்த மாதிரி ஒரு எறும்பு வரப்போகிற, ஒரு எறும்பினுடைய புற்று வரப்போகின்றது, எனவே நீங்கள் நின்று விடுங்கள், அந்த எறும்புகள் எல்லாம் பாதுகாப்பாக தங்களுடைய வீடுகளுக்குள் சென்று விட்ட பிறகு நாம் போகலாம் என்று தன்னுடைய படையை பார்த்து சொன்னார்கள். பிறகு அல்லாஹ்விற்கு நன்றியும் செலுத்தினார்கள். அல்லாஹ் தனக்கு புரிந்த அருட்கொடையை சோதிக்கத்தான் இப்படி செய்கின்றான் என்பதை புரிந்து கொண்ட சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள், ரப்பி அவுசிஅனி அன் அஷ்குர நிஅமத்தக அல்லதி அன்அம்த அலை வ அலா வாலிதை வ அன் அஅமல ஸாலிஹன் ஃபீமா தர்தா வ அத்கில்னி பிரஹ்மதிக ஃபீ இபாதிக ஸாலிஹீன். ரப்பே, எனக்கு நீ புரிந்த அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு அடியாராக என்னை மாற்று. எனக்கு மட்டுமல்ல, என்னுடைய தந்தைக்கும் நீ புரிந்த அந்த அருட்கொடைகளுக்கு எங்களை நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களாக மாற்று. உன்னுடைய பொருத்தத்திற்குரிய காரியங்களை நாங்கள் செய்யவும், மேலும் உன்னுடைய அருளால் சுவனத்தில் நுழை நுழை நுழையவும் எங்களுக்கு நீ அருள் புரிவாகையாக என்று அந்த எறும்பினுடைய பேச்சில் மதிமயங்கி போய் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய வார்த்தைகள் நாவுகள் மொழிந்த துவா தான் இந்த புகழ்பெற்ற இந்த துவா. நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு இந்த எறும்பினுடைய சம்பவம் இது ஒன்று. இன்னொரு சம்பவத்தையும் வரலாற்றிலே நாம் பார்க்கின்றோம். வரலாறு கிதாபுகளிலே மார்க்க அறிஞர்களில் வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கின்றார்கள், இதே போல ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வும் நடந்தது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆட்சி அதிகாரத்தை ஏற்ற பிறகு ஒரு காலகட்டம் வருகின்றது, மிகப்பெரிய ஒரு பஞ்சகாலம், எங்கு பார்த்தாலும் மழை இல்லாமல் வறட்சியான பூமியாக காணப்பட்டது. அப்பொழுது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தங்களுடைய படையினர்கள், தங்களுடைய மக்கள் எல்லாரையும் கூட்டிக் கொண்டு மழைக்காக வேண்டி துஆ செய்ய ஒரு பொட்டல் பூமிக்கு அங்கு செல்கின்றார்கள். அவர்கள் துஆவெல்லாம் கேட்டுவிட்ட பிறகு அங்கு ஓரமாக ஒரு எறும்பு ஒரு காலை மட்டும் தூக்கி கொண்டு அல்லாஹ் இடத்தில் துஆ செய்து கொண்டிருப்பதை நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பார்க்கின்றார்கள். தங்களுடைய மக்களையும் தங்களுடைய படைகளையும் பார்த்து சொன்னார்கள், நீங்கள் எல்லாம் துஆ கேட்டு விட்டீர்கள், நகர்ந்து விடுங்கள், அந்த எறும்பு துஆ கேட்கட்டும். அல்லாஹ் இந்த எறும்பு கேட்ட துஆவின் பொருட்டால் நமக்கு மழையை கொடுக்க வாய்ப்பிருக்கின்றது என்று சொல்லி அந்த எறும்புக்கு பந்தோபஸ்தெல்லாம் பண்ணி அந்த படைகளை அப்புறப்படுத்துகின்றார்கள். அந்த எறும்பு துஆ கேட்க உடனே மழை பொழிந்ததாகவும் வரலாற்றிலே பார்க்கின்றோம். இப்படியெல்லாம் எறும்புக்கும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஆட்சி அதிகாரத்தை வைத்தாலும் ஒரு எறும்புக்கு கூட செலுத்த வேண்டிய மரியாதையை செலுத்தி அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த மதிப்பையும் அந்த பாசத்தையும் தன்னுடைய பிரஜைகளுக்கு கொடுத்தார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். இப்படி அழகான நிகழ்வுகள் எல்லாம் நடந்திருக்கின்றன. அதே போல சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஹுதுஹுத் என்ற பறவைக்கும் நடந்த நிகழ்வையும் அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே பேசுகின்றான்.
இந்த ஹுதுஹுத் என்ற பறவை என்பது அந்த காலத்தில் இந்த பறவை தான் மிகப்பெரிய ஒரு உளவு பார்ப்பதற்கும் ஒரு மிகப்பெரிய ஸ்பை என்று சொல்லலாம். The greatest spy. பறவைகளுக்கெல்லாம் இந்த பறவை என்ன செய்யுமாம், போய் மற்ற நாடுகள், மற்ற சிலைகளை வழிபட்டு வருபவர்கள், சூரியனை வழிபட்டு வருபவர்கள், இப்படி எங்கெங்கெல்லாம் இறை மறுப்பாளர்கள் இருக்கின்றார்களோ அங்கெல்லாம் சென்று அவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்ற செய்தி எல்லாம் ஒன்று திரட்டி கொண்டு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் வந்து ஒப்படைக்கும். பிறகு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படை திரட்டி கொண்டு அவர்களுக்கு இஸ்லாத்தை பற்றிய அந்த போதனை எடுத்து சொல்வார்கள். இல்லை என்றால் அவர்களுக்கு அவர்களிடம் போர் செய்வார்கள். இப்படி உலகத்தில் நடக்கின்ற அத்தனை செய்திகளையும் இந்த உதுஉது பறவை போய் உளவு பார்த்து வந்து சொல்லும். அப்பொழுதுதான் ஒரு முறை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய படைகளை எல்லாம் ஒன்று திரட்டி இருந்த பொழுது அந்த உதுஉது பறவையை மட்டும் காணவில்லை. ஃபகால மாலி மாலியலா அரல் ஹுதுஹுத அம்கான மினல் காயிபீன். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள், என்ன உதுஉது பறவை காணோமே, அந்த உதுஉது பறவை எங்காவது போய் போய் தொலைஞ்சிருச்சா என்ற என்றவாறு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் தங்களுடைய படையினரை பார்த்து கேட்கும் பொழுது கொஞ்ச நேரம் தான் ஆகியிருக்கும். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பேசிக்கொண்டே இருக்கின்றார்கள். உதுஉது பறவை மட்டும் மீண்டும் வரவில்லை என்றால் அதற்கு மிகப்பெரிய தண்டனை கொடுப்பேன். லஹு அஸிபன்னஹு அஸாபன் ஷதீதா அவ் லஅஸ்பஹன்னஹு அவ் லயத்தியன்னி பிசுல்தானின் முபீன். ஒன்னே சீக்கிரமா வந்து அது மிகப்பெரிய ஒரு செய்தி எனக்கு சொல்லணும். அப்படி அந்த செய்தி எனக்கு சொல்லல இல்லை என்றால் அந்த பறவைக்கு மிகப்பெரிய தண்டனையை நான் கொடுப்பேன், இல்ல அதை வெட்டி விடுவேன் என்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். கடுமையாக எச்சரித்தார்கள். கொஞ்ச நேரம் தான் ஆகிவிடுத்து ஃபகால, அந்த பறவை உடனே வந்தது. கைர பஈதின் ஃபகால அஹத்து பிமா லம் துஹித் பிஹி வஜிதுக மின் சபஇன் பினபஇ யகீன். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பார்த்து அந்த பறவை சொன்னது. அந்த பறவையை பார்த்தார்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். அது மிகப்பெரிய ஒரு செய்தியை தான் கொண்டு வந்துள்ளது என்பதை புரிந்து கொண்டு அந்த பறவையும் சொன்னது, உங்களுக்கெல்லாம் தெரியாத ஒரு விஷயத்தை நான் கொண்டு வந்துள்ளேன். இங்க பக்கத்திலே மதியன் நாட்டில் உள்ள, யமன் நாட்டில் உள்ள சபா என்ற பகுதியில் உங்களுக்கு தெரியாமல் சிலைகளை வழிபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஆட்சி அதிகாரம் படைத்து அங்க ஒரு மக்கள் இருக்கின்றார்கள், ஒரு கூட்டம் அங்கு வசித்துக் கொண்டிருக்கின்றார்கள், அவர்கள் நெருப்பை வணங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவர்களிடம் வந்து ஒப்படைத்தது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறகு புதுது பறவை சொன்ன அந்த செய்திகளை எல்லாம் கேட்டுவிட்டு அந்த மக்களுக்கு தூது அனுப்புகின்றார்கள். ஒரு செய்தியை எழுத அனுப்புகின்றார்கள். இன்னஹு மின் சுலைமான் வ இன்னஹு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் திருப்பெயரால் நான் ஆரம்பம் செய்கின்றேன், நான் நபியாகவும் நான் நபியாக இருக்கின்றேன், அல்லாஹ் ஒருவனையே வணங்குங்கள் என்ற அந்த ஏகத்துவ கலிமாவின் பிரச்சாரத்தை அந்த பறவையின் மூலமாக அந்த செய்தியை போய் அந்த பறவை போட்டுவிட்டு வந்துவிட்டது. அங்கு ஆட்சி ஆட்சி செய்து கொண்டிருப்பவர்கள் யார் என்று பார்த்தால், அந்த சபா என்ற நாட்டில் அந்த மன்னர்கள் என்ன பண்ணுவார்கள் என்றால், அவர்களுடைய மகள்கள், அவங்க அவங்களுடைய அடுத்த தலைமுறையினரை மகளாக இருக்கக்கூடியவர்களிடத்தில் ஆட்சி அதிகாரத்தை ஒப்படைத்து விட்டார்கள். அப்பொழுது அங்கு ஒரு பெண் தான் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றாள். அந்த பெண்ணினுடைய பெயர் தான் பல்கீஸ் அம்மா.
பிற்காலத்தில் இவர்கள் இஸ்லாத்தை ஏற்று நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவியாகவும் ஆகிவிடுவார்கள். இவர்கள் இப்பொழுது ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்றார்கள். அங்கு ராணியாக ஆட்சி அதிகாரத்தை மேற்கொண்டு வருகின்றார்கள். அந்த செய்தியை படித்தவுடன் பல்கீஸ் அம்மையார் அவர்கள் அந்த செய்தியை பார்த்து தன்னுடைய பிரஜைகளிடத்திலே, தன்னுடைய தளபதியிடத்திலே பார்த்து சொல்கின்றார்கள். காலத் இன்னல் முலூக இதா தஹலு கரியத்தன் அவ் அஃப்சதுஹா அவ் அஃப்சதுஹா அவ் இஸ்ஸத் அஹ்லிஹா அதில்லா வஜஅலு இஸ்ஸத் அஹ்லிஹா அதில்லா. அந்த பறவை செய்தியை அனுப்பி அந்த செய்தியை பார்த்து பிரஜைகளிடத்தில் சொல்கின்றார்கள், சில அரசர்கள் இருக்கின்றார்கள், அவர்கள் ஒரு ஊரிலே நுழைந்தால் அந்த மக்களில் கண்ணியமானவர்களுடைய கண்ணியத்தை சீர்கெடுத்து விடுவார்கள், பிறகு அவர்கள் இழிவாக ஆக்கி விடுவார்கள். எனவே அப்படிப்பட்ட சில அரசர்களிடமிருந்து நாம் தவிர்ந்திருக்க வேண்டும், அவர்களிடமிருந்து நாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதாக அந்த தலைமையிடத்திலும் சொல்கின்றார்கள். பிறகு அந்த அவர்களுடைய பிரம்மாண்டமான சக்தி கொண்ட தலைமை தளபதிகள், உப தளபதிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கின்றார்கள். பல்கீஸ் அம்மாவை பார்த்து சொல்கின்றார்கள், நீங்கள் கட்டளையிடுங்கள், நாம் அவரிடத்திலே போர் செய்யலாம், அவரிடத்திலே போர் செய்யலாம் என்று சொன்னவுடன் பல்கீஸ் அம்மையார் சொன்னார்கள், இது சாதாரணமான ஒரு ஆட்சி அதிகாரம் படைத்த ஒரு சிறு மன்னராக தெரியவில்லை, மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு ஆட்சியாளராகத்தான் இருக்க வேண்டும், ஒரு மன்னராகத்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி முதலில் அவர்களை செக் செய்ய, அதாவது அவர்களை சோதித்து பார்க்கலாம், இவர் உண்மையாக நல்லவராக இருப்பாரா என்பதை நாம் சோதித்து பார்க்கலாம் என்று சொல்லி பல்கீஸ் அம்மையார் மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட பரிசுகளை எல்லாம், பொற்காசுகளை எல்லாம் தங்களுடைய படைகளை வைத்து அனுப்பி வைக்கின்றார்கள். கிட்டத்தட்ட மூவாயிரம், ஒவ்வொரு படையினிடத்திலும் மூவாயிரம் மூவாயிரமாக பிரித்து பல பரிசு தொகைகளையும் பொற்காசுகளையும் ஹசானாக்களையும் அவர்கள் அந்த படையினர் போய் சென்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்தில் போய் ஒப்படைக்கின்றார்கள். அவரிடத்தில் போய் சென்று அங்கு வைக்கின்றார்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் புரிந்து கொள்கின்றார்கள். ஃபலம்மா ஜாஅ சுலைமான் கால அத்துமித்தூனனி பிமால், நீங்க என்ன காசு கொடுத்து விலைக்கு வாங்கி விடலாம் என்று நினைத்து விட்டீர்களா என்று மிகவும் கடுமையாக அவர்கள் கோபம் கொண்டார்கள். ஏனென்றால் பொதுவாகவே லஞ்சம் கொடுப்பது ஆரம்ப காலத்தில் இருந்து ஆட்சியாளர்களிடத்தில் லஞ்சம் கொடுத்தால் நமக்கான வேலையை நாம் செய்து கொள்ளலாம் என்ற ஒரு நியதி என்பது ஆரம்ப காலத்திலிருந்து இருந்து வந்ததுதான். அப்படித்தான் இவர்கள் லஞ்சமும் அந்த பரிசு தொகைகளை எல்லாம் கொடுத்து மயக்கி விடலாம் என்று ஒரு தப்பாசையாக ஒரு நப்பாசை கொண்டார்கள். ஆனால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நேர்வழி பெற்ற ஒரு நபியாக இருந்தார்கள். அது மட்டுமல்ல, மிகப்பெரிய உலகத்தை ஆண்டு வந்த பெரிய ஆட்சியாளராக இருந்தவர்களுக்கு இந்த சிறிய சிறிய பரிசுகள் எல்லாம் பெரிதாக தெரியவில்லை. அல்லாஹ் கொடுத்த அருட்கொடைகளை நினைத்து அவர்கள் அங்கு சொன்னார்கள், நீங்கள் என்ன என்ன காசு கொடுத்து என்னை விலைக்கு வாங்கி விடலாம், அது மிக்னூனி பிமாலின், நீங்கள் காசை கொடுத்து பரிசுகளை கொடுத்து என்னை வாங்கிவிடலாம் என்று நினைத்து விட்டீர்களா என்று கடுமையாக எச்சரித்தார்கள். நீங்கள் போங்கள், இலைஹிம் நீங்க திரும்பி திரும்பி செல்லுங்கள், உங்களை நாங்கள் படையெடுத்து உங்களை வந்து நாங்கள் அஹ் அழிக்கின்றோம், உங்களை போர் செய்கின்றோம் என்று சொல்லி எச்சரிக்கை செய்து அனுப்பினார்கள். அந்த தூதுக்குழு வந்தவர்கள் அந்த பரிசு பரிசுகளையும் பொற்காசுகளையும் எடுத்து வந்தவர்கள் மீண்டும் அப்படியே கொண்டு போய் ஒப்படைக்கின்றார்கள். பிறகு பல்கீஸ் அந்த ஆட்சி அதிகாரம் படைத்த அந்த பெண்ணிடத்தில், பல்கீஸ் அம்மாவிடத்தில் அந்த தூதுக்குழுவினர் சொன்னார்கள், இந்த மாதிரி அவர்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த பரிசுகளுக்கும் இந்த லஞ்சத்திற்கும் மயங்கி மயங்கக்கூடிய சாதாரண அரசர் கிடையாது என்றார்கள். பல்கீஸ் அம்மையார் அவர்கள் புரிந்து கொண்டார்கள், அவர்கள் நேர்வழி பெற்ற நபியாகத்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் நீங்கள் பிறகு பல்கீஸ் அம்மா அவர்கள் செய்தி அனுப்புகின்றார்கள், நீங்கள் சொல்லக்கூடிய அந்த ஏகத்துவ கொள்கையை நாங்களும் நாங்களும் ஏற்றுக்கொள்கின்றோம் என்று சொல்லி அவர்களுடைய படையை கிளப்பிக் கொண்டு அவர்களுடைய மக்களை எல்லாம் கிளப்பிக் கொண்டு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் இருக்கக்கூடிய இடத்திற்கு வருகின்றார்கள். இந்த சம்ம இந்த நிகழ்வில் தான், இப்படிப்பட்ட ஒரு கட்டத்தில் தான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய தங்களுடைய ஆட்சி அதிகாரம் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த அந்த அருட்கொடைகளை அந்த பெண்ணுக்கும் புரிய வைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு தந்திரத்தை செய்கின்றார்கள். அந்த பல்கீஸ் அம்மாவினுடைய அந்த சிம்மாசனத்தை எடுத்து வரக்கூடிய யாராவது ஒரு ஆள் எனக்கு தேவை என்று அந்த மக்களிடத்தில் சொல்லும் பொழுது அங்கே ஜின்கள் எல்லாம் இருக்கின்றது. அவர்களுடைய சபையில் ஜின்களும் இருக்கும், மனிதர்களும் இருப்பார்கள். அப்பொழுது அங்கிருந்த ஒரு ஜின் எந்த எந்த எழுந்து சொன்னதாம், கால இஃப்ரீத்து மினல் ஜின்னி அன ஆத்திக பி கப்ல அன் தகூம மின் மகாமிக். அவர்கள் அந்த பெண் இருக்கக்கூடிய அந்த சபா என்ற நாடு எங்க இருக்கின்றது? யமனுக்கும் பலஸ்தீனுக்கும் மிகப்பெரிய தொலை தூரம். அதெல்லாம் மிகப்பெரிய தொலை தூரம். பல நாட்கள், பல வருடம், பல மாதங்கள் கடந்து தான் அந்த சிம்மாசனத்தை எடுத்து வர முடியும். ஆனால் அந்த ஜின்னு எழுந்து சொன்னதாம், அந்த இஃப்ரீத் என்ற ஜின்னு தான் மிகப்பெரிய வல்லமையும் வலிமையும் கொண்ட அந்த ஜின்னு ஜின்னு இனத்திலேயே. அது எழுந்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பேசியது, நான் நீ இந்த சபை கலைவதற்கு முன்னால் அந்த சிம்மாசனத்தை நான் எடுத்து வருகின்றேன் என்று சொன்னது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறகு அந்த ஜின்னை அமர்த்தினார்கள். அங்கிருந்த இன்னொரு ஒரு ஆலிம், அல்லாஹ் அதையும் சொல்கின்றான், காலல்லதி இன்தஹு இல்மு மினல் கிதாப் அன் ஆத்திக பிஹி கப்ல அன் யர்தத்த இலைக தர்ஃபுக். அங்கிருந்த ஒரு மிகப்பெரிய ஒரு இறைநேசர், ஒரு ஆலிம், ஆசிஃப் இப்னு பர்ஹியா அவர்களுடைய பெயரை வரலாற்றில் அதையும் குறிப்பிடுகின்றார்கள். அவர் எழுந்து சொல்கின்றார், நீங்கள் கண் சிமிட்டும் நேரத்தில் அந்த சிம்மாசனத்தை நான் இங்கு கொண்டு வருகின்றேன் என்று சொல்கின்றார். மிகப்பெரிய வலிமை படைத்த அந்த ஜின்னுக்கும் ஆஹ் அந்த ஜின்னுக்கு மாற்றமாக சபை கலைவதற்கு முன்னால் மட்டுமல்ல, நீங்கள் உங்களுடைய கண்ணை சிமிட்டுவதற்கு முன்னால் அந்த அந்த சிம்மாசனத்தை இங்கே எடுத்துக்கொண்டு வருகின்றேன் என்றார்கள். அதே போல அந்த சிம்மாசனம் எடுத்துக்கொண்டு வரப்பட்டது. அந்த சிம்மாசனத்தில் சில மாற்றங்களை செய்தார்கள். மாற்றங்களை செய்து பிறகு பல்கீஸ் அம்மா அவர்களுடைய கூட்டத்தை எல்லாம் அழைத்து வரும் பொழுது ஆஹ் அவர்களின் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்தார்கள், ஒரு நதியை போல ஒரு பளிங்கு கற்களால் ஆன ஒரு தரையை அமைத்தார்கள். அதை பார்த்து பல்கிஸ் அம்மா உள்ள நுழையும் பொழுது அவர்கள் அதை பார்த்து இது ஒரு ஆறாக இருக்கும், தண்ணீர் ஓடுகின்றது என்று நினைத்து அவர்கள் தங்களுடைய ஆடையை சற்று தூக்கி கொண்டு உள்ளே வரும் பொழுதுதான் அவர்கள் புரிந்து கொண்டார்கள், இது தண்ணீர் கிடையாது, இது பளிங்கு கற்களால் ஆன ஒரு இடம், ஒரு தரை என்று புரிந்து கொண்டு எதற்கு அப்படி அமைத்தார்கள் என்பதையும் அங்கு தஃசீரிலே சொல்கின்றார்கள். இந்த உலகத்தில் நெருப்பு என்பது அது பார்ப்பதற்கு பிரமிப்பூட்டதாக ஒரு நல்ல பெரிய ஒரு சக்தியாக தெரியும், ஆனால் அது உண்மையான சக்தி கிடையாது என்பதை இந்த ஒரு படிப்பினையை வைத்து பார்ப்பதற்கு மாயாஜாலமாக தெரியக்கூடிய விஷயம் அது உண்மை கிடையாது. உண்மையான ஆற்றல் அது மிகவும் வலிமையானது, அது அல்லாஹ்விடத்தில் மட்டும் தான் இருக்கின்றது என்பதை உணர்த்த வேண்டும் என்பதற்காக இப்படியெல்லாம் ஒரு தந்திரங்களையும் இப்படிப்பட்ட செயல்களையும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் செய்கின்றார்கள். ஃபலம்மா ரஅத் வ ஹஸிபத்ஹு லுஜ்ஜத்தன் வ கஷஃபத் அன் சாகைஹா. அல்லாஹ் அதையும் பதிவிடுகின்றான். அதை ஏதோ ஒரு ஓடை செல்கின்றது, ஒரு ஒரு தண்ணீர் அங்கு சென்று கொண்டிருக்கின்றது என்பதாக நினைத்து தங்களுடைய சிறிது ஆடையை அகற்றி கொண்டு அங்கு வரும் பொழுதுதான் தெரிந்தது அது தண்ணீர் கிடையாது, பளிங்கு கற்களால் ஆன ஒரு தரை என்பதை புரிந்து கொண்ட பிறகு சுலைமான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் இடத்தில் அந்த பல்கீஸ் அம்மா பேசுகின்றார்கள். இத்தனை காலமும் நாங்கள் தவறாக நினைத்து இறைவனை இறை வழிபாட்டில் தவறாக இருந்து விட்டோம், இனிமேல் நாங்கள் முஸ்லிம்களாக ஆகின்றோம் என்று சொல்லி அங்கு இஸ்லாத்தை தழுவுகின்றார்கள். இவ்வளவு சம்பவ சம்பவங்களும் இடை நடந்தது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஆட்சி அதிகாரமும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த அருட்கொடைகளை பற்றி எல்லாம் அல்லாஹ் பேசுகின்றான். என்ன என்ன பெரிய ஆட்சி அதிகாரம் கொடுக்கப்பட்டாலும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சற்று கூட தற்பெருமையோ அல்லது அவர்களுக்கு அவர்கள் பெரிய ஆட்சியாளராக இருக்கின்றார் என்ற அந்த மமதை என்பது அவர்களிடத்தில் இல்லாமல் இருந்தது. அதனால்